ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன விலாக் பார்க்க போகிறீங்கன்னா சாட்டர்டே விலாக் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வருங்க. ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் டிஃபன் செஞ்சு அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு என்னோடய பூஜை வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு மதியானம் லஞ்சுக்கு வந்து என்ன செய்யலான்னு பார்க்கும்போது தான் சரி மஷ்ரூம் இருந்தது, சரி mushroom gravy மாதிரி செஞ்சிடலான்னு அதுக்கு தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு மஷ்ரூமை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு நான் கிரேவி மாதிரி தான் செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சோம்பு, அதுக்கப்புறம் கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இருந்தால் ஏலக்காய் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்ட பின்னாடி நம்ம ரெண்டு பச்சை மிளகா நடுவில் மட்டும் லைட்டாக கட் பண்ணிவிட்டு போடணும். நம்ம அப்படியே போட்டால் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா வெடிக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம போடும்போது லைட்டாக கட் பண்ணிட்டு தான் போடணும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இதெல்லாம் வதக்கும் போதே பார்த்தீங்கன்னா நான் இன்னும் கொஞ்சம் வெங்காயம் மிக்சியில் பார்த்தீங்கன்னா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதையும் நம்ம போடணும். அது செப்ரேட்டாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தக்காளி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட் பண்ணி நான் அதையும் சேர்த்துக்கிறேன். ஸோ இதெல்லாம் நல்லா வதங்கிட்ட பின்னாடி நான் அரைச்சி வச்ச வெங்காயத்தை நான் இதில் சேர்க்க போகிறேன். வெங்காயம் வந்து இது சீக்கிரமாக வதங்கிடும், அதுக்கு தான் இந்த வெங்காயத்தை நான் இப்போ சேர்க்குறேன். ஸோ இதையும் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தக்காளியும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா இப்போ சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவும் தக்காளி கொஞ்சம் கம்மியாகவும் சேர்க்கணும். ஏன்னா வந்து நம்ம தக்காளி அதிகமாக போட்டால் புளிப்பாயிடும் கிரேவி. ஸோ பார்த்தீங்கன்னா அது பார்த்து தான் நம்ம போடணும். சப்போஸ் நீங்கள் கட் பண்ணி போடாமல் நீங்கள் டைரெக்டாகவே எல்லா வெங்காயத்தையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி கூட நீங்கள் யூஸ் போடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம மசாலா தான் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சாத்தூள், அப்புறம் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனியாத்தூள், அப்புறம் கரம் மசாலா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக நான் சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி வதங்கணும் பார்த்தீங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். நான் இதில் என்ன பண்ணேன்னா இதில் சேர்த்தேன், உங்களுக்கு நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா மெயினாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்க்கணும். சேர்த்து எல்லாம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமை அதில் சேர்க்க போகிறேன். நல்லா தண்ணி புழிஞ்சிட்டு நம்ம சேர்க்கணும். என்னென்னா மஷ்ரூம் வேகும் போது அதில் தண்ணி விடும். எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. இங்கே பாருங்கள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கும்போது பாருங்கள் வதங்கிடுச்சு நல்லா.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா வந்து நம்ம அப்படியே விட்டு அடி பிடிக்க கூட சான்ஸ் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா நான் ஸ்லோவில் வச்சு நான் வந்து மூடி வைக்க போகிறேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இப்போ எடுத்து பார்க்குறேன் எப்படி வந்திருக்குன்னு. ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா கிரேவி வேணும்னா கொஞ்சமாக வந்து தேவைன்னா மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மறுபடியும் நம்ம வேக வைக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இது மோஸ்ட்லி நிறைய பேர் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. எனக்கு எக்ஸ்ட்ரா வந்து கிரேவி வேணும், அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ மூடி வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். ஏன்னா மஷ்ரூம் வந்து சீக்கிரம் வெந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா மறுபடியும் நான் மூடி வைக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டு நம்ம ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் கொத்தமல்லி தழை வந்து போட போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து இது செய்யும்போது பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை நம்ம ஆட் பண்ணால் இன்னும் டேஸ்ட் அதிகமாக வரும். ஸோ பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை கட் பண்ணி போட்டாச்சு. அவ்வளோதாங்க, mushroom gravy ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஈஸி தான். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா தேங்காய் பால் சாதம் தான் செய்ய போகிறேன். ஸோ அதையும் நான் இதில் ஆட் பண்ணுறேன், எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் நான் செப்ரேட்டாக எடுத்து வச்சுக்கிறேன். மிக்சியில் போட்டு தேங்காவை நல்லா அரைச்சிட்டு அதுலேருந்து பால் செப்ரேட்டாக நான் எடுத்துக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ தேங்காய் நல்லா அரைச்சிட்டேன். இதுலேருந்து பால் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிளாஸ் பால் வர மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ரெண்டு கிளாஸ் வந்து அரிசி போட்டிருக்கேன். ஸோ நாலு கிளாஸ் பால் நம்ம எடுக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி தேவைன்னா நம்ம நெய்யும் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இலை, சோம்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டு நல்லா பொரிஞ்சு வரணும். ஸோ இது நல்லா பொரிஞ்சு வந்துட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போடணும். அதுக்கு முன்னாடி நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இது போட்டால் இன்னமும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து எப்போ தேவையோ அப்போ மட்டும் நான் எடுத்து அரைச்சிப்பேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம காரத்துக்கு வந்து ஒரு நாலு பச்சை மிளகா கீறி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் போட்டு நல்லா வதக்கணும். என்னென்னா இதில் வந்து வெங்காயம் வந்து தீயாத அளவுக்கு நம்ம வதக்கணும். ஸோ வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த சமையல் பண்ணாலும் அதில் வெங்காயம் போட்டோன்னா அது சீக்கிரமாக வதங்கிறதுக்கு நம்ம உப்பு போட்டோன்னா அது கொஞ்சம் நமக்கு சீக்கிரமாக வதங்கிரும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தக்காளியும் பெருசு பெருசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா புதினா தழை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா நல்லா வதக்கணும். ஸோ வதக்கிட்ட பின்னாடி பார்த்திங்கன்னா என்ன பண்ணணுன்னா நம்ம தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கணும். அதில் நான் முந்திரி இருக்குது, இது ஆப்ஷன் தான், நம்ம தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். முந்திரி நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஸோ இல் என்கிட்ட இருந்ததால் நான் சேர்த்துக்கிறேன், இல்லைனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கிட்ட பின்னாடி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். ஸோ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரெண்டு கப்பு அரிசிக்கு நாலு கப்பு தேங்காய் பால் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ செய்கிற தேங்காய் பால் சாப்பாடு வெஜிடேரியன்னா வந்து mushroom gravy இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நான்வெஜ்ஜுனா சிக்கன் கிரேவிக்கு இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு நம்ம சேர்த்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் நான் ஊற்றிட்டேன், இங்கே பாருங்கள். அடுத்து நான் அரிசி தான் போட போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா ஊற வச்சுருக்கேன். ஸோ அந்த அரிசி பார்த்திங்கன்னா இதில் சேர்க்க போகிறேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் இருந்தால் நீங்கள் பாஸ்மதி ரைஸ் கூட சேர்த்துக்கலாம். இது டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஸோ உப்பும் நான் சேர்த்துக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு போட்டு நல்லா கலக்கிட்டு தான் நம்ம அரிசி போடணும். ஸோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நான் அரிசி போடுறேன். இது கொதிக்கலாம் வைக்க வேணாம், டேரெக்டாக நம்ம அரிசி போட்டுடலாம். அரிசி எல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அதுக்கப்புறமா நான் விசில் வைக்க போகிறேன். ஸோ பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா விசில் வச்சுட்டேன். ஒரு மூணு விசில் வந்தால் போதும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா mushroom கிரேவியும் ரெடியானது இருக்குது. ஸோ பாருங்கள், இந்த சாப்பாடு ஆன உடனே சாப்பிட வேண்டியது தான். இப்போ மூணு விசில் வந்து விசிலும் அடங்கிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஸ்மெல்லே பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருந்தது. சாப்பாடும் நல்லா குழையாம நல்லா வந்துச்சு. நான் இன்னொரு பாத்திரத்தில் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு செம்ம சூப்பராக வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு சாப்பிட வேண்டியது தான். ஸோ பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா mushroom கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு. அதை வச்சு தான் நான் சாப்பிட போகிறேன். நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா mushroom கிரேவியோட நம்ம சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதுதான் செய்யலான்னு ஐடியாவில் இருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வருங்க. ஸோ என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.